நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
இலவச சைக்கிள் வழங்கும் விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை நகர் பள்ளி மாணவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். மானாமதுரையில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் ஓவேசே மேல்நிலைப் பள்ளிகளில் பயணம் மாணவ மாணவிகளுக்கு இலவச சைக்கிள்கள் வழங்கப்பட்டது. சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் சேர்மன் மாரியப்பன் கென்னடி, நகர செயலாளர் பொன்னுசாமி, ஒன்றிய செயலாளர் ராஜாமணி, துணை சேர்மன் பாலசுந்தரம், மாவட்ட மகளிரணி வளர்மதி ஆகியோரது முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பொருளாளர் மயில்வாகனம், கவுன்சிலர்கள் இந்துமதி, காளீஸ்வரி, சசி உள்ளிட்ட ஆசிரியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் தினேஷ்குமார்.